Vasuki Lifestyle சேனலுக்கு வாங்க. karuveppilaichutney செய்ய போகிறோம். கருவேப்பிலை சட்னிக்கு இன்க்ரீடியன்ஸ் எடுத்து வச்சுருக்கேன். அது என்னன்னு பார்க்கலாம். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி, நல்லா இளம் கருவேப்பிலையாக எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி விதை 1 டேபிள் ஸ்பூன், அரை டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, கொஞ்சமாக கத்திரிக்காயை நுணுக்கி வச்சுருக்கேன். கொத்தமல்லி ஒரு கொத்து கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன் ஒரு ஃப்ளேவருக்காக. மிளகாய் வத்தல் ஒரு 7-8 வத்தல் எடுத்து வச்சுருக்கேன். நெல்லிக்காய் சைஸ் புளி, 5 பல் பூண்டு, 5-6 சின்ன வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இது எல்லாம் வறுக்கும்போது பார்க்கலாம். கடலை எண்ணெய் அரை டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். அதில் 7-8 வத்தல் போட்டு முதல்ல வறுத்துக்கலாம். கருகாமல் வறுக்கணும். காயத்தை போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி கருவேப்பிலை போட்டு சிம்மில் வச்சு கருகாமல் வறுத்துக்கலாம். அரை டீஸ்பூன் கடலை எண்ணெய் ஊற்றிக்கலாம். உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். உளுந்தம்பருப்பு அரை டீஸ்பூன் போட்டிருக்கேன். இது 1 டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கேன் கொத்தமல்லி விதை. இதிலே பூண்டையும் போட்டுக்கலாம். 5 பல் பூண்டு, 4-5 சின்ன வெங்காயம் இந்த மாதிரி அறுத்து வச்சுட்டு அதையும் போட்டுக்கலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸ் புளி எடுத்திருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். மல்லிச்செடி கொஞ்சமாக எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். மல்லிச்செடி போட்டு ரொம்ப வதக்கணுங்கிறது இல்லை, அதை லேசாக சுருங்கவும் எடுத்துடணும். இப்போ ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கலாம். கருவேப்பிலை சட்னிக்கு தேவையானதெல்லாம் வதக்கி வச்சிருக்கேன். இதை ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். ஆற வச்சு மிக்சி ஜாரில் போட்டிருக்கேன். போடும்போது அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து அரைச்சிட்டு பார்க்கலாம். karuveppilaichutney அரைச்சிட்டு வந்துட்டேன். அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அரைச்சிருக்கேன். இப்படியே கூட idli க்கு தொட்டு சாப்பிட்லாம், சாதத்துக்கும் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்தா கூடுதல் சுவையை கொடுக்கும். நம்ம ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். chutney தாளிப்புக்கு கடலை எண்ணெய் அரை டீஸ்பூன் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். கடுகு வெடித்ததும் 2 வத்தல் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு தாளிச்சுக்கலாம்.
அடுப்பு ஆஃப் பண்ணிக்கலாம். chutney யில் கொட்டிக்கலாம். கருவேப்பிலை chutney க்கு ஒரு தாளிப்பு கொடுத்தாச்சு. முடி கூட்டுதல் பிரச்சனை இருக்கிறவங்க கண்டிப்பாக இதை சாப்பிடலாம். கருவேப்பிலையில் நார்மலாகவே கசப்பு துவர்ப்பு சக்தி இருக்கும். அதெல்லாம் தெரியாத அளவுக்கு இந்த chutney செஞ்சுருக்கோம். நான் சொன்ன மாதிரி இந்த அளவுகளில் செய்து பாருங்க. என்ன இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டிருக்கணும் அதையெல்லாம் சேருங்க. அந்த கருவேப்பிலை வாசனையே தெரியாத அளவுக்கு நல்ல சுவையாக இருக்குது, மணமாக இருக்குது. இந்த chutney சாதத்துலையும் போட்டு புரட்டி சாப்பிடலாம். idli dosai க்கும் நல்லா அருமையாக இருக்குது. karuveppilaichutney ரொம்ப அருமையாக வந்திருக்கு. இந்த சத்து நிறைந்த கருவேப்பிலை chutney யை செய்து சாப்பிட்டு பாருங்க. நல்ல ருசியாக இருக்குது. சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கு. நீங்களும் செய்து சாப்பிட்டு பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் ஆன் பண்ணுங்க, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.